நம்ம வாழ்க்கையில பணத்தை அடையிறதுக்கு தடையா இருக்கிற ஒரு 3 விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த 3 விஷயங்களை நம்ம மனசுல இருந்து ரிமூவ் பண்ணிட்டாலே போதும், நம்ம லைஃப்ல ஈஸியா மணி ஃப்ளோ ஆகுறத நம்மளால உணர முடியும். நம்பர் 1, பணத்தின் மேல் இருக்கிற தவறான புரிதல்களும் தவறான கருத்துக்களும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நிறைய பணம் இருக்கிறவங்கள்ட்ட அன்பு இருக்காது, அவங்க நல்லவங்க கிடையாது, நிறைய பணம் இருந்தா நிறைய பிரச்சனை இருக்குங்கிற ஒரு தவறான புரிதல் தான் நம்ம பணத்தை ஈர்க்கிறதுக்கு பெரிய தடையா இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது என்னன்னா, ஒரு குறுகிய மனப்பான்மை. என் வாழ்க்கையில இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது, என்கிட்ட அறிவு இல்ல, திறமை இல்ல, படிப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய காரணங்கள் அடுக்கிக்கிட்டே போறோம். ஆனா ஒரு உண்மை இங்க என்னன்னா, நம்மளுடைய நாலேஜுக்கும் ஸ்கில்ஸுக்கும் நம்ம பணம் சம்பாதிக்கிற அளவுக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்ப நான் என்னுடைய இலக்கை நான் ஒரு 10 மடங்கு பெருசா வைக்கிறேன்னா, அதற்கு தகுந்த நாலேஜை கெயின் பண்ணாலே போதும், இல்ல அதற்கு தகுந்த வேல்யூவை நான் ஆட் பண்ணாலே போதும், எனக்கு உண்டான பணம் ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிடும். ஆனா நான் இப்ப இருக்கிற வேல்யூ ஸ்கில்ஸ் மட்டும் பார்த்தேன்னா, அந்த வேல்யூ ஸ்கில்ஸுக்கு எவ்வளவு வருமோ அது மட்டும் தான் வரும், அதை தாண்டி மேல வளரவே முடியாது. மூன்றாவது தடை என்னன்னா, பெரிய இலக்குகள் இல்லாம இருக்கிறது. நம்ம இங்க ஏன் பெருசா சிந்திக்கணும்னா, இப்ப இருக்கிற நம்ம பினான்சியல் ஸ்டேட்ல இருந்து நம்ம பெருசா வளரணும்னா நம்மளுடைய கோல் ரொம்ப பெருசா இருந்தாதான் அதை நோக்கி நம்ம பெரிய நகர்வுகளை எடுத்து வைக்க முடியும். சோ அந்த மாதிரி பெரிய நகர்வுகள் எடுத்து வைக்கிறப்ப பணம்ங்கிறது பெரிய லெவல் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு உள்ள வர ஆரம்பிச்சு. பணத்தை பத்தி இந்த 3 விஷயங்களை மட்டும் நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸியா மாறிடும். நன்றி.